والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, நேற்றை போல் இன்றும் சூரத்துல் கஹ்ஃப் ஓதப்பட்டது. நேற்று கஹ்ஃபினுடைய சூறாவின் ஒரு நான்கு நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ் கூறுகிறான் என்று சொன்னோம். ஒன்று குகைவாசிகள், இரண்டாவது இரண்டு தோழர்கள் செல்வங்களுக்கு மத்தியிலே பேசிக்கொண்ட உரையாடல். இந்த இரண்டையும் நேற்றைய தினம் கண்டோம். இன்று ஹிதர் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மத்தியில் கல்வி சம்பந்தமாக நடைபெற்ற உரையாடல். நான்காவதாக துல்கர்னைன் என்றால் இந்த மாமனிதர் யார், இவரை தொட்டு வரக்கூடிய யஃஜூஜ் மஃஜூஜினுடைய கூட்டத்தை பற்றியும் தெரிய இருக்கிறோம். ஆரம்பமாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம். ஒரு தடவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபையில் உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொன்னார்கள். இக்காலகட்டத்தில் மார்க்க அறிவிலே அல்லாஹ்வை அதிகம் அறிந்தவன் யார் என்று கேள்வி கேட்டு அதற்கு தான் தான் என்றும் பதிலுரைத்தார்கள். இதற்கு நான் என்று சொன்ன அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு அவ்வளவாக ஏற்புடையதாக இல்லை. காரணம், பொதுவாகவே அல்லாஹு தாலா அந்த காலத்தில் உண்மையில் மூசா அலை ஹிதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த நபியாக இருந்தாலும் கூட அப்பொழுது என்ன சொல்லியிருக்கலாம், இந்த விஷயத்தில் அல்லாஹ் நன்கறிந்தவன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லாமல் கொஞ்சம் தங்களை முன்னெடுத்து பேசினார்கள். அது ஒன்றும் தவறு கிடையாது, அதுதான் உண்மையும் கூட. ஆனால் அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான். பணிவை காட்டுவதை அல்லாஹ் பண்பாக ஆக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான். எனவே அல்லாஹ் தாலா செய்த ஒரு பாடம் தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் பாடம் கற்பித்தார். உங்களை விடவும் அறிந்த ஒரு மாமேதை இருக்கிறார் மூசா, நீங்கள் அவரை கண்டு வர வேண்டும் என்று இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாமை அனுப்பினான். அங்கு ஒரு மாமனிதர் இருப்பார், ஹுதர் அலைஹிஸ்ஸலாம், அவரிடம் நீங்கள் பாடம் படிக்க வேண்டும், கல்வி ஞானத்தை பெற வேண்டும்.
அவரை எப்படி கண்டுபிடிப்பது என்ற முகவரி உட்பட அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். உங்கள் கூட ஒரு சமைத்த மீனை எடுத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கடலோரமாக செல்லும் வழியில் அந்த மீன் உயிர் பெற்று எழுந்து எங்கு பாதை அமைத்து செல்லுமோ அங்கு அவரை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். இதுவெல்லாம் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காணுவதற்கு அல்லாஹ் கொடுத்த முகவரி. பொதுவாகவே நபிமார்கள் யாரிடத்தில் அல்லாஹ் சொன்னானோ இந்த கல்வியினுடைய தாகம் பெற்றவர்கள் யாரும் பார்க்க மாட்டார்கள், அங்கு போய் கல்வி கற்க வேண்டும் என்ற ஆசை பெற்றவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அதற்கு தயாராகவும் ஆகிவிட்டார்கள். உடன் தங்களுடைய யூஷா இப்னு நூ என்று சொல்லக்கூடிய பின்னால் வரக்கூடிய ஒரு மிக பெரும் நபி, அவரையும் தங்களுக்கு உதவியாக எடுத்துக்கொண்டு அழைத்து கொண்டு சென்றார்கள். கடலுடைய ஓரமாக போய் நீண்ட பிரயாணம் போய் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப களைப்பு ஏற்பட்டது. ஒரு இடத்தில் உட்கார்ந்து உறங்கி விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் உறங்கிய இந்த நேரத்தில் அவருடைய உதவியாளராக இருந்த யூஷா இப்னு நூ அவர்கள் விழித்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் சொன்னதின்படி அந்த மீன் உயிர் பெற்று எழுந்து அந்த கடலுக்குள் பாதை அமைத்து சென்று விட்டது. இதை பார்த்து விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் எழுந்தால் சொல்லிவிடலாம் என்ற நினைப்பில் தான் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் ஒரு மறதி ஏற்படுத்தி விட்டது. அடுத்த பிரயாணம் தொடங்கிவிட்டது. கொஞ்ச காலம் போன பிறகுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ரொம்ப பசியாக இருக்கிறது, அந்த கட்டு சாதத்தை எடுங்கள், சாப்பிடலாம். அப்போதுதான் அவர்களுக்கு ஞாபகம் வருது, அந்த மீன் உயிர் பெற்று எழுந்து சென்றதை நாம் அதை மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் தெரிவிக்கவில்லை என்று நடந்ததை எல்லாம் சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நாம் எதற்காக வந்தோமோ அங்கேயே விட்டு விட்டு இவ்வளவு தூரம் கடந்து விட்டோம், மறுபடியும் திரும்பி போகலாம். அல்லாஹ் இதற்குள் எத்தனை பாடங்களை கற்பிக்கிறான் என்று பார்க்க வேண்டும். அதாவது கல்வி ஞானத்திற்காக எவ்வளவு கடினமாக நாம் முயற்சி செய்து எங்கு போனாலும் கூட அது தவறல்ல, அது வரவேற்கத்தக்கது என்பதை அல்லாஹ் இங்கு வலியுறுத்துகிறான். பின்னால் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். அல்லாஹ் சொன்னதை போல ஒரு மாமனிதர் உட்கார்ந்திருக்கிறார். ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து தங்களை அறிமுகப்படுத்தினார்கள். அவர்களும் அறிமுகப்படுத்தினார்கள். இருவருக்கும் மத்தியிலே பேச்சுவார்த்தை சொன்னார்கள், அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான், நான் உங்களிடம் கல்வி கற்க வேண்டும் என்று நாடுகிறேன், என்னை உங்கள் மாணவராக எடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது உலகத்தில் ஆக சிறு முன்மாதிரி ஆசிரியர் என்ற பாடத்தை படிக்க வேண்டும் என்றால் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து படிக்கலாம். உலகத்தில் ஆக பெரும் மாணவர் என்று படிக்க வேண்டும் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையிலிருந்து படிக்கலாம். இதை சொன்னவுடன் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அப்படியா, ஆனால் நீங்கள் ஒரு நபி, சில அறிவுகளை அல்லாஹ் உங்களுக்கு என்று தந்திருக்கிறான், சில அறிவுகளை எனக்கு என்று தந்திருக்கிறான், சில நேரங்களில் அது நமக்கு மத்தியில சரியாக வராது, வேண்டாம் என்று சொல்கிறார்கள். என்னால் இந்த கல்வியை படிக்க வேண்டும் என்றால் அதிக பொறுமை வேண்டும். அந்த பொறுமை மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் இருக்குமா என்று தெரியவில்லை. எனவே இவர்கள் மறுக்கிறார்கள். திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது ஒரு வகையிலே ஒத்துக்கொண்டார்கள். இருவருக்கும் இடையிலே மத்தியிலே கல்வி பிரயாணம் தொடர்கிறது.
ஆரம்பமாக ஒரு கப்பலில் ஏறுகிறார்கள். ஏறி சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அந்த கப்பலில் துளைவிடுகிறார்கள். எல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய கப்பலில் துளைவிட்டால் என்ன நடக்கும்? தொலைவிட்டார்கள். இதை பார்த்தவுடன் உடனே கேட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், என்ன இப்படி செய்கிறீர்கள்? இப்படி செய்தால் இந்த மக்கள் அழிந்து விட மாட்டார்களா? இது தகுந்த காரியமா என்று கேட்டுவிட்டார்கள். ஆனால் இவர்களுடைய இந்த கல்வியினுடைய ஒப்பந்தம் ஆரம்பிக்கப்பட்ட வார்த்தை இதுதான். நான் அதைத்தான் ஆரம்பத்திலே ஓதினேன். கால அலம் அகுல்லக இன்னக லன் தஸ்தீய மஇய சப்ரா. இதை சொல்லி தான் ஆரம்பிக்கிறார்கள். என்னன்னா, நான் என்ன செஞ்சாலும் நீங்க கேள்வி கேட்க கூடாது அப்படின்னா வாங்க செல்லுங்க போலாம், நான் என்ன வேணாலும் செய்வேன், நீங்க ஒரு நபி தானே என்று நீங்கள் கேள்வி கேட்க கூடாது. இப்படி சொல்லித்தான் ஆரம்பிக்கப்பட்ட பிரயாணம். எடுத்தவுடன் ஓட்டை போட்டவுடன் கேட்டு விட்டார்கள். ஒரு நபியினுடைய தாகம் அதை கேட்கத்தான் வேண்டும். அந்த அடிப்படையில் கேட்டும் விட்டார்கள். அதை நினைவுபடுத்தினார்கள். நான் சொன்னேனே முதலே, உங்களுக்கு பொறுமை பத்தாது, நான் செய்யக்கூடிய காரியத்தை எதையும் நீங்கள் தலையிடக்கூடாது, கேட்கக்கூடாது முன்னேவே சொன்னேன், நீங்கள் கேட்கவில்லை என்ற பொழுது மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம், இல்லை நான் மறதியாக கேட்டுவிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள், இதற்கு மேல் நம்முடைய பிரயாணம் நல்ல முறையிலே தொடரலாம். அடுத்து ஒரு ஊருக்குள் வருகிறார்கள். சிறுவர்கள் எல்லாம் விளையாண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஊரிலே ஒரு சிறுவனை பிடித்து இழுத்து அவனுடைய தலையை திருகி போட்டு விட்டார்கள் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம். ஒரு கண்ணுக்கு முன்னால், அதுவும் ஒரு நபி இருக்கும் பொழுது இது போல சிறுவனை கொலை செய்யக்கூடிய இந்த காரியத்தை ஒரு நபியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி பார்த்துக் கொள்வார்கள்? சாதாரண ஒரு மனிதரே அதை பார்க்க முடியாது. அப்போ ஒரு நபியாக இதை எப்படி அவர்களால் ஜீரணிக்க முடியும்? அதையும் கேட்டு விட்டார்கள். என்ன நடக்கிறது? பாவமே தெரியாத ஒரு சிறு பிள்ளை, அவன் என்ன செய்திருப்பான்? இதற்கு என்ன விளக்கம் சொல்ல முடியும்? சொன்னார்கள், இல்லை, நமது பிரயாணம் தொடராதே. காரணம், இப்படியே நீங்கள் பேசிக்கொண்டால், நான் ஆரம்பத்திலே சொல்லிவிட்டேன், நான் என்ன செய்தாலும் நீங்கள் எதையும் கேட்கக்கூடாது. இரண்டாவது முறை சொன்னார்கள், இல்லை நான் கேட்க மாட்டேன், இன்னொரு முறை நான் கேட்டால் நானே பிரிந்து போய் விடுகிறேன், எனக்கு கல்வி வேண்டாம், நானே பிரிந்து போய்விடுகிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவது முறையாக தாங்களே பிரிந்து போகிறேன் என்று சொன்ன பிறகு அடுத்த பிரயாணம் ஆரம்பிக்கிறது. ஒரு ஊருக்குள் செல்கிறார்கள். அந்த ஊரில் பசியினால் கேட்டார்கள் உணவு, தாகம், தண்ணீர் எதுவும் அந்த மக்கள் கொடுக்கவில்லை, எல்லாம் மறுத்தார்கள். போய்கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு பெரும் சுவர் அந்த ஊரில் இருந்தது, அது விழ போகிருந்தது. அதை ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய மிகப்பெரும் தாக்கத்தால் பிடித்து நிப்பாட்டினார்கள், அதை சரி செய்தார்கள். இப்ப அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டும் விட்டார்கள், இல்லை நீங்கள் இதுவரையும் எதற்காகவோ செய்தீர்கள், ஆனால் இங்கு கொஞ்சமும் வித்தியாசமாக இருக்கிறது. இந்த மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்க மறுத்தார்கள், உணவு கொடுக்க மறுக்கிறார்கள், இந்த மக்களுக்கு இந்த பெருஞ்சுவரை பிடித்து நிறுத்தணுமா? ஏன் இதை செய்ய வேண்டும்? நாம் நல்லவர்களாக அவர்கள் இருந்தால் நாம் செய்யலாம், இப்படி கெட்டவர்களுக்கும் இது போல நன்மை செய்ய வேண்டுமா என்று கேட்கும் பொழுதுதான் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு மத்தியிலே இந்த பிரயாணத்தை இதுடன் முடித்துக் கொள்ளலாம் என்று முடிவுக்கு வருகிறார்கள்.
முடிந்த பிரயாணத்திற்கு பதில் சொல்லி ஆக வேண்டுமே. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு மூன்றுக்கும் அந்த பதிலை சொன்னார்கள். இது அத்தனையும் அல்லாஹ்வுடைய ஆணையை கொண்டுதான் நான் செய்தேன், நான் சுயமாக எதுவும் செய்யவில்லை. முதலில் அந்த கப்பலில் நான் போட்ட ஓட்டை எதற்காக என்றால், நல்ல கப்பலாக ஒரு கப்பல் இருந்ததென்றால் வரக்கூடிய கரையில் இருக்கக்கூடிய மன்னர் அந்த கப்பலை அபகரித்துக் கொள்வார். அது ஒரு ஏழைகளுடைய கப்பல், அது கொஞ்சம் ஓட்ட உடைச்சலாக இருந்தால் அதை அவர் எடுக்க மாட்டார் என்பதற்காக, அவருடைய பார்வையை காட்டுவதற்காக, பார்வையில் பெரும் ஓட்ட உடைச்சலுடைய கப்பல் என்பதை காட்டுவதற்காக அது மாதிரியான விஷயம் செய்தேன். இரண்டாவது, ஒரு பாவமே அறியாத அந்த குழந்தையை கொல்வதற்கு என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அந்த குழந்தை பின்னால் வளர்ந்து பெரியவனாக ஆன பிறகு தான் பெற்றெடுத்த தாய் தந்தையை அவன் கொலை செய்வான். அப்படிப்பட்ட குழந்தை இப்பொழுது தேவையில்லை என்று அல்லாஹ்வே ஆணையிட்டான். அல்லாஹ்வுடைய ஆணைக்கு பின்னால் தான் நான் கொலை செய்தேன். அல்லாஹ் யாரிடத்திலாவது ஏதாவது எடுத்து விட்டால், அல்லாஹ்வே முன் வந்து எடுத்து விட்டால் அடுத்து அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பது ஆக சிறந்ததாக இருக்கும். அது போல கொடுத்தான். அடுத்து ஒரு குழந்தையை கொடுத்தான். அவர்கள் பின்னால் நபியாகவும் ஆனார்கள். பொதுவாகவே அல்லாஹ்வுடைய நீதி அதுதான். எப்பொழுதுமே அல்லாஹ் நம்மை கஷ்டத்திலே ஆக்க மாட்டான், பெரும் சோதனைக்குள் ஆக்க ஆக்க மாட்டான். அப்படி ஆக்கினான் என்றால் அதற்கு பின்னால் பெரும் நலவை அல்லாஹ் வைத்திருப்பான். அதைத்தான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்தும் சொன்னார்கள். மூன்றாவது, அந்த சுவரை பிடித்து நிப்பாட்டுவதற்கு காரணம் அதற்கில் இரண்டு அனாதைகளுடைய பொக்கிஷங்கள் இருக்கிறது. ஒருவேளை அந்த சுவர் விழுந்து விட்டால் இந்த மக்கள் எல்லாம் அதை எடுத்துக் கொள்வார்கள். எனவே அவர்கள் பருவகாலம் வரையும் அது நிற்க வேண்டும் என்பதற்காக அந்த சுவரை பற்றி நிப்பாட்டினேன் என்று பதில் சொன்னார்கள். ஒரு அற்புதமான உரையாடல், ஒரு நல்ல ஆசிரியருக்கும் ஒரு நல்ல மாணவர்களுக்கும் மத்தியிலே நடந்த உரையாடல். ஏன் ஆக சிறந்த ஆசிரியர் என்று ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை சொல்கிறேன் என்றால், நாம் யோசிக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் ஆரம்ப கட்டத்திலே என்ன வார்த்தை சொன்னார்கள்? நான் என்ன செய்தாலும் கேட்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு ஆசிரியருடைய பண்பு அதுதான். மாணவர் எப்போதும் திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது எத்தனை முறை கேட்டாலும் முகம் சுளிக்காமல் பதில் உரைக்க வேண்டும். நல்ல முறையில் அந்த மாணவனை கையாள வேண்டும். இங்கு சிறுபிள்ளை கேட்டாலே நாம் ஒரு கட்டத்திற்கு மேலே கோபித்துக் கொள்வோம். ஆனாலும் கூட அது சிறுபிள்ளையாக இருப்பதனால் சில நேரங்களில் சொல்வோம். சிறுபிள்ளைகளையும் தாண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை சொன்னால் பரவாயில்லை, சொல்லிதான் ஆரம்பமே ஆரம்பிக்கிறார்கள். இரண்டாவது முறை மறுபடியும் கேட்ட, மூன்றாவது முறை மறுபடியும் கேட்டார்கள். இத்தனை கேள்விக்கு முன்னால் ஒரு முறை கூட ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் உங்களை எல்லாம் நபியாக ஆக்கினானா என்று கேள்வி கேட்கவில்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டும் கூட ஒரு ஆசிரியன் எப்படி நடக்க வேண்டும் என்று பெரும் பாடத்தை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் நடத்தி காட்டினார்கள். ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு மாணவராக வந்து பார்ப்போமே.
என்னதான் ஒரு மாணவராக ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாமை சந்தித்தாலும் கூட அவர்கள் ஆக சிறந்த நபி. எந்த நபியும் அவ்வளவு நெருக்கம் கிடையாது. நாம் உங்களிடம் பேசுவதை போல அல்லாஹ்விடம் பேசக்கூடிய நபி, வேதம் கொடுக்கப்பட்ட நபி, ஆகப்பெரும் நபி ஒருவரிடம் பாடம் படிக்க செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு கட்டத்தில் தன்னை பணித்துக் கொள்வதற்கு அவ்வளவாக மனம் வராது. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு ஆசிரியராக மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை அவரிடம் ஒப்படைத்தார்கள். ஒப்படைத்ததன் பின்னணியில் தான் எதையும் கேட்ப கேட்டாலும் கூட அடுத்து சொன்னவுடன் அதை எடுத்துக்கொண்டார்கள். ஏன் முதல்ல சொல்ல முடியும் தானே, நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க, நான் முடிஞ்ச பிறகு கேட்கணுமா? அல்லாஹ்வே சில விஷயத்தை எனக்கு முன்னறிவிப்பு செய்யறான், நீங்க முன்னறிவிப்பு செய்ய மாட்டீங்களா? கொஞ்சம் முன்னறிவிப்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரயாணம் தொடரலாம் சொல்லிருக்கலாம் அல்லவா? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லவில்லை. ஒரு மாணவருடைய பண்பு, ஆசிரியர் எதை செய்தாலும் அதில் ஏதாவது ஒரு கருத்து அடங்கியிருக்கும் என்பதை ஒவ்வொரு மாணவனும் புரிய வேண்டும். இரண்டாவது, ஒரு ஆசிரியரை விட ஒரு மாணவர் உச்சகட்ட அந்தஸ்தில் சென்றாலும் கூட காலம் காலமாக அவன் என் ஆசிரியர் தான் என்ற மதிப்பும் மரியாதையும் இருக்க வேண்டும். அது மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் இருந்தது. எனவே ஒரு அழகிய வரலாறாக அல்லாஹ் தஆலா இவர்களுக்கு மத்தியிலே உண்டான உரையாடலை சொல்கிறார். இது மூன்றாவதாக நடந்த கஹ்ஃபில் நடந்த நிகழ்வுகள். நான்காவதாக நான் சொன்னேன் ஆரம்பத்திலே, எஸ் அலூனக அன் துல்கர்னைன், நபியே உங்களிடத்திலே துல்கர்னைனை பற்றி கேட்கிறார்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்று வரிசையாக அல்லாஹ் தஆலா துல்கர்னைன் மாமனிதரை பற்றி சொல்கிறார். உலகத்திலே முழுக்க ஆட்சி செய்தவர்கள் நான்கே பேர் தான். இரண்டு பேர் காபிர்கள், இரண்டு பேர் முஸ்லிம்கள். காபிர்கள் இரண்டு பேர், ஒன்று நம்ரூது, புக்து நசர். முஸ்லிம்கள் இரண்டு பேர், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இந்த துல்கர்னைன் மாமனிதர். இவர்கள் தான் உலகத்தையே ஆட்சி செய்தார்கள். இவர்கள் செய்த ஆட்சி அளவுக்கு எந்த நபியும் ஆட்சி செய்யவில்லை. அவ்வளவு பெரிய ஆட்சியை அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்தார். எந்த அளவுக்கு துல்கர்னைன் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான் என்றால் ஆட்சி செய்ய தகுந்த அத்தனையும் அல்லாஹ் கொடுத்தான். இதை பற்றி அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், இதா மக்கன்னா லஹு ஃபில் அர்த், உலகத்தையே அவர்களுக்கு நாம் கொடுத்தோம் என்று சொல்கிறான். உலகத்தையே கொடுத்தோம். வஆத்தைனாஹு மின் குல்லி ஷைஇன் சபபா, அது மட்டுமல்ல, அந்த உலகத்திலே ஆள்வதற்கான எல்லா காரண காரியங்களையும் ஏற்படுத்தியும் கொடுத்தோம். வெறும் உலகத்தை கொடுக்கல, அதை எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்று தெரிய வேண்டுமே. உச்சகட்ட கல்வி அறிவை துல்கர்னைனுக்கு கொடுத்தான். உச்சகட்ட செல்வந்தர்களாக அவர்களை ஆக்கினான். உச்சகட்ட வீரராக ஆக்கினான். நாம் சொல்வோமே, செல்வம், வீரம், அறிவு இத்தனையும் மூன்று பெரும் மனிதர்களாக துல்கர்னைன் அவர்களை அல்லாஹ் ஆக்கினான். இத்தனையும் பெற்று அவர்கள் ஆட்சி செய்தார்கள். மட்டுமல்ல, உலகத்தில் யாரும் செய்ய முடியாத சாதனை செய்தவர்கள். அதற்கு முன்னால் உலகத்தில் யாரும் எந்த தீர்ச்சியும் போய் தொட முடியாத அளவுக்கு தீர்ச்சியை போய் தொட்டவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை இந்த உலகத்தினுடைய கடைசி துருவத்தை போய் அடைந்தவர்கள் என்று யாரும் கிடையாது. ஆனால் கிழக்கினுடைய கடைசி துருவத்தை போய் பார்த்து வந்தவர்கள், மேற்கினுடைய கடைசி துருவத்தில் கால் வைத்து திரும்பியவர்கள் இவர்கள் மட்டும்தான்.
கிழக்கினுடைய மேற்கினுடைய துருவத்தை பார்த்து வந்தவர்கள். நம்மள்ட்ட மேற்கு எங்கன்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? இப்படியே போனா மேற்கு வரும், இல்ல மேற்கு காபத்துல்லாவினுடைய திசையில் மேற்கு இருக்கிறது, இப்படிதான் சொல்லுவோம். ஆனால் மேற்குடைய கடைசி எல்லை அளவு போய் அங்கு சில மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு தாவாவுடைய பணியை செய்தார்கள். நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய தண்டனை உங்கள் நோக்கி வரும் என்று சொல்லிவிட்டு திரும்பினார்கள். பின்னால் அவர்களுக்கு பயணம் கிழக்கு பக்கம் பயணமானார்கள். கிழக்கினுடைய கடைசி திசை சூரியன் உதயமாகும் அந்த இடம் வரை போனார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் பதிவு செய்கிறார்கள் என்றால், முதல் முதல் சூரியன் அங்குதான் உதயமாகிறது. அந்த மக்கள் எந்த திரையும் இல்லாமல் சுவரும் இல்லாமல் அந்த மக்களின் மீது சூரியன் படுகிறது. ஆனாலும் அவர்களுடைய உடல்கள் அதை ஏற்றுக்கொள்கிறது. பெரிய ஆச்சரியத்தை சொல்கிறார்கள். அந்த மக்களுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு வலிமையை கொடுத்தார். அந்த மக்களையும் சந்தித்து விட்டு திரும்புகிறார்கள். கிழக்கினுடைய தீர்ச்சியையும் மேற்கினுடைய தீர்ச்சியும் கண்ட இந்த துல்கர்னைன் அவர்கள் கடைசியாக மத்தியில் வந்து நிற்கிறார்கள். இரண்டு மலைக்கு மத்தியில். இந்த இரண்டு மலைக்கு மத்தியில் தான் ஒரு பெரும் பிரச்சனை நடக்கிறது. அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இவர்களை பற்றி நிறைய தெரிந்தும் அறிந்தும் முறையிட்டார்கள். என்னமோ தெரியவில்லை, இந்த மலைகளுக்கு மத்தியில் திடீரென்று யாரோ ஒரு படை எங்களிடம் வருகிறது, பெரிய ஒரு கூட்டம் வருகிறது. எங்களால் அந்த கூட்டத்தை பார்க்க முடிய முடியவில்லை. எங்கள் பார்வை விட்டும் அகழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பார்வை இதற்குள் இவ்வளவுதான் பார்க்க முடியும், அதுக்கு மேல நம்மளால எப்படி பார்க்க முடியும்? பார்வையை விட்டும் அகழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். திடீரென்று எங்களிடம் வருகிறார்கள். எங்களிடம் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பேரை கொலை செய்கிறார்கள். எங்கள் விவசாயத்தை எல்லாம் நாசமாக்கிறார்கள். இருந்த ஆறுகள் தண்ணீர் அத்தனையும் குடித்து தீர்க்கிறார்கள். யார் இவர்கள் என்றே எங்களுக்கு தெரியவில்லை. இவர்களை என்ன செய்வது என்று புரியவில்லை. துல்கர்னைன் மாமனிதர் சொன்னார், நான் என்ன செய்ய வேண்டும்? சொன்னார்கள், எங்களுக்காக நீங்கள் மிகப்பெரிய அரண் உருவாக்க வேண்டும். நீங்கள் உருவாக்கக்கூடிய அரண் எப்படி இருக்க வேண்டும் என்றால், யாரும் அதை துளைவிட்டு எங்களுக்கு உள்ளே வரக்கூடாது. அது மாதிரியான ஒரு பெரும் அரணை உருவாக்குங்கள். உலகத்தில் யாரும் கட்ட முடியாத அரணை துல்கர்னைன் மாமனிதர் கட்டினார்கள். உலகத்தினுடைய முதல் சிவில் இன்ஜினியர் அவர்தான். உலகத்துடைய சிவில் இன்ஜினியர் எல்லாம் அவரிடம் மண்டியிட வேண்டும். உலகத்தில் யாரும் கட்ட முடியாததை, யாரும் பார்க்க முடியாத, அது சுவர் அல்ல, அது மிகப்பெரிய அரண் கட்டி முடித்தார்கள். சீன பெருஞ்சுவர் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது என்னமோ துல்கர்னைன் கட்டியதை போலெல்லாம் பேசுகிறார்கள். சீன பெருஞ்சுவருக்கும் துல்கர்னைன் அவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. காரணம், அது மண்ணாலும் கட்டப்பட்டது. ஆனால் இவர்கள் கட்டிய இந்த பெருஞ்சுவர் எப்படி கட்டப்பட்டது மொத்தமாக இரும்புகளை எடுத்து குமிக்கப்பட்டு இரும்புகளுக்கு கீழே நெருப்பு மூட்டப்படும். அந்த நெருப்பால் அந்த இரும்பு மிக்க மிக்க காயும். அதற்கு மேல் செம்புகளால் காயப்பட்ட தண்ணீரை கொண்டு வந்து ஊத்துவார்கள், செம்புகளை கொண்டு வந்து ஊத்துவார்கள். இப்படி ஊத்த ஊத்த அது ரொம்ப கட்டியாக ஆகி உலகத்தில் யாரும் தொலைமுடியா முடியாத அளவுக்கு அது உருவாகி மிக பெரும் சுவராக எழுந்து நின்றது. பார்த்தவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். எல்லாருக்கும் மனநிம்மதி வந்து விட்டது. இதற்கு மேல் இதில் யாரும் கை வைக்க முடியாது என்ற அளவுக்கு அந்த மக்களுக்கு மத்தியிலே நிம்மதி வந்து சொன்னார்கள். எல்லோரும் அவர்களை பாராட்டினார்கள். பாராட்ட தகுந்த மாமனிதராக துல்கர்னைன் மாமனிதராகி போகிறார். எதற்காக சொல்கிறேன் என்றால், சில நேரங்களில் பாராட்டும் பொழுது உண்மையிலே நாம் செய்தது சரியாக இருந்தால் அந்த பாராட்டை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆனாலும் அந்த இடத்திலும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹாதா ரஹ்மத்து மிர் ரப்பி, ஹாதா அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறார். நான் செய்தது என்று சொல்லவில்லை, எனக்கு வேண்டும் என்று சொல்லவில்லை, இது எனது ரப்பின் புறத்துண்டான அருள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் கொடுத்தது என்று சொல்கிறார்கள். அவ்வளவு சீக்கிரமாக யாரும் இதை சொல்ல முடியாது. அப்படி அவர்கள் சொன்னதினாலோ இல்லவோ அல்லாஹ் குர்ஆனில் கொண்டு வந்து பேசுகிறான். உலகத்தில் மிகப்பெரிய பணிவை காட்டியவர் துல்கர்னைன். அடுத்தும் பேசுகிறார்கள். அதனால இவ்வளவு பெருசா நான் கட்டிட்டேன்னு நினைச்சு நீங்க நினைச்சிட்டு இருந்துடாதீங்க, கண்டிப்பா உலகத்துல இது யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது என்று அடுத்து சொன்னார்கள். ஃபைதா ஜாஅ வஅது ரப்பி ஜஅலஹு தக்கா. ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய வாக்கு வரும். அப்படி வரும் பொழுது இந்த பெருஞ்சுவர் துகள் துகளாக ஆகி போகும். பெரும் அரண் என்று நினைக்கிறீர்களே, இந்த அரணெல்லாம் ஒன்றுமில்லாமலாகவும் அல்லாஹ்வுடைய வாக்குறுதிக்கு முன்னால் என்று அந்த வார்த்தையும் சொல்லி முடிக்கிறார்கள். இது கட்டப்பட்ட பிறகு இப்பொழுது யஅஜூஜ் மஃஜூஜினுடைய கூட்டங்கள் உள்ளே வந்ததா? இதை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இவ்வளவு பெரிய பெருஞ்சுவர் யஅஜூஜ் மஃஜூஜை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது இன்னல் முஃப்ஸிதூன ஃபில் அர்த், அதாவது உலகத்திலே அவர்களை போன்ற ஒரு பெரிய ஃபசாது செய்யக்கூடியவர்கள், ஒரு விஷயத்தை குழப்பக்கூடியவர்கள், ஒன்றை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடியவர்கள் யாரும் கிடையாது என்ற அளவுக்கு அல்லாஹ் பேசுகிறார். அப்ப இரு பெருஞ்சுவர்களை அவர்கள் துளையிட்டார்களா? அவர்கள் அதை எப்படி எதிர்கொண்டார்கள் என்றால், கண்டிப்பாக அதை உடைக்க முற்பட்டு வந்தார்கள். எல்லோரும் வந்து பார்த்துவிட்டு அவனுடைய கூட்டத்தில் தலைவன் சொன்னான், ஆரம்பிக்கலாம் நம்முடைய வேலையை என்று சொல்லும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுவர் உடைக்கப்படுது உடைக்கப்படுகிறது. காலையில் சூரியன் உதயமாகும் பொழுது ஆரம்பிக்கப்பட்ட வேலை சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் இன்னும் கொஞ்சம் வேலை செய்தால் முடிந்துவிடும் என்ற தருவாயிலே சூரியன் மறைவதற்கு முன்னால் அந்த கூட்டத்தின் தலைவன் சொல்கிறான், இன்று போகலாம், நாளை வரலாம். அந்த பேச்சை கேட்டு அவர்களும் சென்று விட்டு நாளை வருகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய பெரிய ஏற்பாடு என்னவென்றால், அவர்கள் இடித்த அளவுக்கு அது அப்படியே இருந்ததென்றால் அடுத்த நாளே உடைத்து விட்டு உள்ளே வந்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன செய்தான், அவர்கள் இடித்த அளவை விட்டுவிட்டு மறுபடியும் எப்படி அந்த பெருஞ்சுவர் இருந்ததோ அதுபோல கட்டி வைத்தான், அதுபோல ஆக்கிவிட்டான். இப்ப காலையில வந்தவர்கள் மறுபடியும் அதை துளை போட ஆரம்பிக்கிறார்கள், துளை போடுகிறார்கள் போடுகிறார்கள். மாலை வருகிறது. மாலை வரும் பொழுது தலைவன் சொல்கிறான், வாருங்கள் திரும்பி போகலாம், காலையில் வரலாம். இப்படியே இதுவரையும் காலம் கடக்கிறது.
எப்போது உடைக்கப்படும்? கியாமத்தினுடைய சமீபத்தில், கியாமத்தினுடைய நாள் வரும் பொழுதுதான் அந்த தலைவன் சொன்ன வார்த்தை கொஞ்சம் மாறுபடுகிறது. என்ன சொல்கிறான் என்றால், காலையிலிருந்து உடைத்த சுவரை கடைசி அந்த சூரியன் மறையும் பொழுது சொல்கிறானான், இர்ஜிஉ கதன் இன்ஷா அல்லாஹ், இப்போது திரும்புவோம், நாளைக்கு வருவோம் என்று அல்லாஹ்வுடைய நாட்டப்படி வருவோம் என்று சொல்கிறான். சொன்ன வார்த்தையினுடைய பின்னணி என்ன நடக்கிறது? உடைக்கப்பட்ட சுவர் உடைக்கப்பட்டதாக இருக்கிறது. அன்று காலையில் வந்து பார்த்தால் உடைக்கப்பட்ட அளவு அப்படியே இருக்க, அடுத்து வேலை தொடரும் பொழுது இடித்து உள்ளே வருகிறார்கள். யோசிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு எவ்வளவு பலம் இருக்கிறது. கொஞ்ச நேரத்தில் நாம் இப்படியும் யோசிக்கலாம், என்னன்னா அந்த சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் இவர்கள் திரும்பி போகிறார்கள். ஏன் திரும்பி போக வேண்டும்? ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் தானே, இன்னும் உடைத்தார்கள் என்றால் உடைத்து உள்ளே வந்திருக்கலாம். ஆனால் அந்த அறிவை அல்லாஹ் கொடுக்கல. அந்த இடத்துல அந்த அறிவை அல்லாஹ் எடுத்து விட்டான். வாருங்கள் போகலாம், வாருங்கள் போகலாம் என்றுதான் சொன்னார்களே தவிர, அடுத்து உடைக்கலாம் என்று உடைத்து உள்ளே வருவதற்கு அந்த அறிவு அவர்கள் இடம்பெறவில்லை. உள்ளே வந்து விட்டார்கள். சுருக்கமாக இந்த யாஜூஜ் மாஜூஜை முடித்து இதில் நாம் பாடம் படிக்கலாம். என்னவென்றால், உள்ளே வந்தவர்கள் எல்லா மக்களையும் துவேஷமாக்குகிறார்கள், ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறார்கள். யாஜூஜ் மாஜூஜை பற்றி பார்க்க போனால் நமக்கு ஆச்சரியம் கொடுக்கும். அவ்வளவு பெரிய மிக பெரும் அட்டூழியம் பற்றியவர்களாக குர்ஆன் அவர்களை இடம்பெறுகிறது. எந்த அளவுக்குன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்பொழுதுதான் இருப்பார்கள். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் என்ன கட்டளையிடுவானா, ஈசாவே, இந்த யஜூஜ் மஜூஜை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் தூர் மலைக்கு போய் அங்கிருந்து என்னை தியானியுங்கள், என்னை நீங்கள் துதியுங்கள். ஒரு நபியாலே எடுத்துக்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு அல்லாஹ் சக்தி கொடுத்திருந்தான் என்றால், அவ்வளவு பெரும் சுவர் என்று இந்த சுவரை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், இவருடைய கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டம் இந்த உலகத்தை விட பத்து மடங்கு அதிகமாக இருப்பார்களாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை விட பத்து மடங்கு அவர்கள் அதிகமாக இருப்பார்கள். எப்படி யாரிடம் என்ன மாதிரியாக அவர்கள் செயல்படுவார்கள் யாரும் சொல்ல முடியாது. அப்படி செயல்பட்டார்கள். யோசிக்கணும், பத்து மடங்கை விட அதிகமாக இருப்பவர்களும் கூட அந்த பெருஞ்சுவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றால், அப்படிப்பட்ட ஒரு பெருஞ்சுவரை கட்டி தந்தார்கள் துல்கர்னைன் அவர்கள். கடைசி இவர்கள் எப்படித்தான் அடிக்கப்பட்டார்கள்? அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்க அந்த மலை மேல் ஏறிவிட்டு அந்த மலையிலிருந்து ஒரு அம்பை எடுத்து அவன் தலைவன் சொன்னான், எல்லாவரையும் நாம் துண்டி எல்லாவரையும் கொலை செய்து விட்டோம், இந்த மண்ணில் யாரும் கிடையாது, இன்னும் யார் இருக்க போறார் வானத்தில், வானில் பக்கம் அம்பை எய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது அனைவரும் வானில் பக்கம் அம்பை எய்கிறார்கள். வானத்தில் போன அம்பை பிடித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், கொஞ்சம் ரத்தத்தை தடவி திருப்பி அனுப்புங்கள். திருப்பி அனுப்பப்பட்ட அந்த ரத்தம் தோயப்பட்ட அம்பை பார்த்து வானிலும் யாரும் கிடையாது, நாம் மட்டும் தான் என்ற முடிவுக்கு வந்தார்கள்.
யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம். பொதுவாகவே அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னன்னா, எவ்வளவு இது மாதிரியான பெரும் அளவில் இருக்கக்கூடிய சில்மிஷங்களை எல்லாம் செய்துவிட்டு வருபவர்களை அல்லாஹ் எப்படி ஒன்றுமாக்குவான் என்றால், ஒண்ணுமே இல்லாதவற்றை அல்லாஹ் அழிச்சிருவான். உலகத்தையே ஆண்ட நம்ரூதை அல்லாஹ் எப்படி அழிச்சான்? ஒரு சின்ன கொசுவை வச்சு அழிச்சிட்டான். இப்ப இவர்களை அல்லாஹ் எப்படி அழிக்க போகிறான் என்றால், அவருடைய கழுத்திலே ஒரு விதமான சின்ன பூச்சிகளை கொண்டு வந்து வைத்தான். ஒரு சின்ன பூச்சி தான். அந்த பூச்சி வரக்கூடிய அவருடைய கழுத்தை அவர்களால் தாங்க முடியாத அளவுக்கு கீறி கொண்டு கீறி கொண்டு கீறி கொண்டு துடி துடித்து இறந்து போகிறார்கள். உலகத்தை காட்டிலும் பத்தாயிரம் மடங்கு கூட்டம் என்றால் அப்ப அந்த உலகம் எப்படி காட்சியளிக்கும்? நாற்றமடித்த உலகமாக இருந்தது. அவர்களை எல்லாம் சுத்தப்படுத்துவதற்காக அல்லாஹ் ஒரு பறவையை அனுப்பி முழுக்க அப்பொழுது இருந்த அந்த உலகத்தை சுத்தப்படுத்துகிறார். இது அவர்கள் அழிந்த வரலாறு. நாம் யோசிக்க வேண்டியது ஒரு சாதாரண சின்ன வார்த்தையாக இன்று நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தஸ்பீஹாத்துகள். நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல ஒரு நல்ல காரியம் நடந்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் என்று சொல்வது, ஒரு ஒரு நமக்கு ஏற்புடைய காரியம் இல்லை என்று சொன்னால் ஒரு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்வது, இதையெல்லாம் நாம் நாள்தோறும் நாள்தோறும் சொல்வதனால் பின்னால் வரக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் பாதுகாக்கிறார். இன்ஷா அல்லாஹ் என்ற இந்த ஒற்றை வார்த்தை நமது பார்வையில் ஒரு சின்ன வார்த்தையாக இருக்கிறது. ஆனால் சாத்தியமே இல்லாத விஷயத்திற்கும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள், அல்லாஹ் சாத்தியமாக்கி கொடுக்கிறான். அப்படி நடந்து தானே யஜூஜ் மஃஜூஜுடைய கூட்டம் நடந்தது. சாத்தியமே கிடையாது என்று உடைத்து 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 திரும்பி போனார்கள். ஒரே ஒரு இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையால் சாத்தியமாக்கி முடித்தார்கள். எனவே யோசிக்க வேண்டும், இன்று இன்ஷா அல்லாஹ்வை நாம் கையில் எடுக்கவில்லை என்றால் ஒரு கட்டம் வரும். அந்த கட்டத்தில் யஜூஜ் மஜூஜ் கூட்டம் இன்ஷா அல்லாஹ்வை கையில் எடுக்கும். அவர்களை கையில் எடுத்தால் நம்மால் அடுத்து தாங்க முடியாது. எனவே நமது வாழ்க்கை முழுக்க அல்லாஹ் தஆலாவுடைய நினைவுடன் வாழ்வோமாக. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த இது போன்ற தஸ்பீஹாத்துகளை நமக்குள் கொண்டு வருவோமாக. வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.